பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவது இல்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமையாகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் ஆறாவது தமிழ் மாதிரி தேர்வை பார்க்க இருக்கிறோம். டிஆர்பி தேர்வை பொறுத்தவரை நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், உச்ச நீதிமன்றத்திலே நிச்சயமாக டிஆர்பி டெட் தேர்விலே வெற்றி பெற்றவர்கள் மட்டுமே இனி இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு பணிக்கு சேர்ந்தவர்கள் நிச்சயமாக தொடர முடியும் என்ற அந்த தீர்ப்பு வந்திருப்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக டெட் தேர்விலே பாஸ் ஆனால் மட்டும்தான், தேர்ச்சி அடைந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த ஆசிரியர் பணியிலே தொடர முடியும். இரண்டு ஆண்டுகள் அதற்கான கால அவகாசமாக உச்சநீதிமன்றம் நேற்றைய தினத்திலே ஒரு தீர்ப்பை வழங்கி இருப்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே தொடர்ந்தும் ஆழ்ந்து படிக்க ஆரம்பியுங்கள். நிச்சயமாக இந்த தேர்விலே நீங்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே தான் இனி வரக்கூடிய நாட்களிலே ஆசிரியராக நீங்கள் பணியிலே தொடர முடியும். எனவே தொடர்ந்தும் படியுங்கள், படித்துக் கொண்டே இருங்கள், நிச்சயமாக சாதிக்கலாம். சரி, இன்றைய வினாக்களினுடைய தொகுப்பிலே முதல் வினாவாக உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது கல்ச்சுரல் அகாடமி. இந்த கலைச்சொல்லின் பொருள் அறிந்து விடையை எழுதுக. ஏ பண்பாட்டு நிறுவனம், பி பண்பாட்டு மையம், சி பண்பாட்டு குழுமம், டி பண்பாட்டு கழகம். இதற்கு சரியான விடை என்ன? இணைந்திருப்பவர்கள் என் குரல் உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா, திரை தெளிவாக இருக்கிறதா என்பதையும் ஒரு முறை உறுதி செய்யுங்கள். முதல் வினா உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. கல்ச்சரல் அகாடமி என்ற கலை சொல்லினுடைய பொருளறிந்து விடையை எழுதுக. இதற்கு சரியான விடை பண்பாட்டு கழகம் என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் டி, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இரண்டாவது வினா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ என்று சுருக்கமாக தற்போது சொல்கிறோம் அல்லவா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் கலைச்சொல், இதனுடைய அலுவல் சார்ந்த கலைச்சொல் கேட்கப்பட்டிருக்கிறது. ஏ இயற்கை ஓவியம், பி மானிட தத்துவம், சி செயற்கை நுண்ணறிவு, டி மீத்திறன் நுண்ணறிவு. இதற்கு ஆப்ஷன் சி செயற்கை நுண்ணறிவு என்பது சரியான விடை.
மூன்றாவது வினா, விடை வகைகளை கண்டறிய வேண்டும். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். ஏ சுட்டு விடை, பி மறைவிடை, சி நேர்விடை, டி ஏவல் விடை. மூன்றாவது வினா உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. சரியான விடை எது? இதற்கு ஆப்ஷன் சி நேர் விடை என்பது சரியான விடை. நான்காவது வினா, கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுவது. ஏ சுட்டு விடை, பி மறைவிடை, சி நேர்விடை, டி ஏவல் விடை. இதற்கு ஆப்ஷன் ஏ சுட்டு விடை என்பது சரியான விடை. ஐந்தாவது வினா, இந்த வேலையை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று கூறுவது. ஏ மறைவிடை, பி இனமொழி விடை, சி வினா எதிர் வினாதல் விடை, டி ஏவல் விடை. ஐந்தாவது வினாவிற்கு விடை என்ன? இந்த வேலையை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று கூறுவது. இதற்கு ஆப்ஷன் டி ஏவல் விடை என்பது சரியான விடை. ஆறாவது வினா, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஏ மாணவர்கள் வியந்து நிற்கின்றான், பி மாணவர்கள் வியந்து நிற்கின்றன, சி மாணவர்கள் வியந்து நிற்கின்றது, டி மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர். இதற்கு ஆப்ஷன் டி மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர் என்பது சரியான விடை. ஏழாவது வினா, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஏ பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன, பி பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றார்கள், சி பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றது, டி பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கிறார். இதற்கு சரியான விடை எது? இணைந்திருப்பவர்கள் உங்கள் பொன்னான திருக்கரங்களால் அந்த லைக் பட்டனை ஒரு அழுத்து அழுத்தி விடுங்கள் பார்ப்போம். ஏழாவது வினா பார்ப்பதற்கு எளிமையான வினாவாக இருக்கும். பாருங்கள், ஏழாவது வினா பார்ப்பதற்கு எளிமையாக இருக்கும். ஆனால் இதிலும் கூட சிலர் தவறு விடுவார்கள். பார்ப்போம் இதற்கு சரியான விடை எது?
ஏழாவது வினாவிற்கு ஆப்ஷன் ஏ பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. ஆப்ஷன் ஏ சரியான விடை. பறக்கின்றன என்பதுதான் சரியான விடை. அரசு, இனிய காலை வணக்கம் அரசு. சரி, எட்டாவது வினா உங்கள் திரையில. இடதுபுறத்திலே சொல், வலதுபுறத்திலே பொருளுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே தேசம், நெறி, மாசற, மேதைகள் என்றும், வலதுபுறத்திலே வழி, நாடு, அறிஞர்கள், குற்றம் இல்லாமல் என்றும் இருக்கிறது. சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். இனிய காலை வணக்கம் அரசு. சரி, எட்டாவது வினா உங்கள் திரையிலே. இதற்கு சரியான விடை என்ன? இதற்கு ஆப்ஷன் ஏ தேசம், நாடு, நெறி, வழி, மாசற, குற்றமில்லாமல், மேதைகள், அறிஞர்கள். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. ஒன்பதாவது வினா, சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏ வல்லினம் இடங்கள் மிகும் மிகா அறிந்து பயன்படுத்த வேண்டும். பி மிகும் மிகா இடங்கள் வல்லினம் அறிந்து பயன்படுத்த வேண்டும். சி வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அறிந்து பயன்படுத்த வேண்டும். டி பயன்படுத்த வேண்டும் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள். ஒன்பதாவது வினா உங்கள் திரையில. இனி தினந்தோறும் காலை பதினோரு மணி மற்றும் பனிரெண்டு முப்பது மணிக்கு நீங்கள் இரண்டு தேர்வுகளை நீங்கள் தினந்தோறும் நேரலையிலே எதிர்பார்க்கலாம். பலரும் எத்தனை மணிக்கு இந்த நேரலை என்று தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டு வந்தீர்கள். இனி வரக்கூடிய நாட்களிலே காலை பதினோரு மணி மற்றும் பனிரெண்டு முப்பது மணி என இரண்டு வேளைகளிலே நேரலை தேர்வு இருக்கும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அறிந்து பயன்படுத்த வேண்டும். ஆப்ஷன் சி சரியான விடை. பத்தாவது வினா, சரியான தொடரை தேர்ந்தெடு. பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர் எது? ஏ அரிக்கமேடு அகழ்வாய்வில் அரிக்கமேடு அகழ் ஆய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தல். பி புறப்பொருள் வெண்பாமாலை எனும் இலக்கண நூலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. சி எட்டு பத்து ஆகிய எண்ணும் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. டி பட்டிமன்றம் பற்றிய குறிப்பு மணிமேகலையில் காணப்படுகிறது. இதில் தவறான செய்தியை தரும் தொடர் எது?
இதற்கு ஆப்ஷன் சி எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது என்பது தவறான செய்தி. பதினொன்றாவது வினா, சொற்களின் கூட்டுப்பெயர் கம்பு. ஏ கம்பு தோட்டம், பி கம்பங்கொல்லை, சி கம்பங்குவியல், டி கம்பந்தோட்டம். இதற்கு ஆப்ஷன் பி கம்பங்கொல்லை. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. பனிரெண்டாவது வினா, அவசர குடுக்கை இந்த உவமையால் அறியப்படும் பொருள் என்ன? அவசர குடுக்கை என்ற உவமையால் அறியப்படும் பொருள் என்ன? ஏ எண்ணி செயல்படுதல், பி எண்ணி துணிதல், சி எண்ணி செயல்படாமை, டி விரைந்து செயல்படுதல். அவசர குடுக்கை என்றால் எண்ணி செயல்படாமை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவசர கதியில் ஒரு செயலை எடுத்து பதற்றத்தோடு முடிப்பார்கள், அது ஒரு எண்ணி செயல்படாமை. அவசர குடுக்கை, என்னடா அவசர குடுக்க மாதிரி இந்த வேலையை பண்ணிட்டு இருக்க என்று நாம் பேச்சு வழக்கையிலே பேசுவதை கேட்டிருப்பீர்கள். எனவே இதற்கு எண்ணி செயல்படாமை என்பது சரியான விடை. பதிமூன்றாவது வினா, மரபு பிழை புலி டேஸ். புலியினுடைய இளமை பெயர் என்ன? ஏ குட்டி, பி பரல், சி குருளை, டி கன்று. புலிப்பரல். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. பதினான்காவது வினா, சரியான கலை சொல்லை அறிதல். இடதுபுறத்திலே moral, guidance, discipline, child labour என்றும், வலதுபுறத்திலே குழந்தை தொழிலாளர், ஒழுக்கம், நீதி, வழிகாட்டுதல் என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சரியாக பொருத்தி சரியான விடை எது என்று குறிப்பிடுங்கள் பார்ப்போம். பதினான்காவது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் ஏ மூன்று நான்கு இரண்டு ஒன்று. மாரல், நீதி, கைடன்ஸ் வழிகாட்டுதல், டிசிப்ளின் ஒழுக்கம், சைல்ட் லேபர் குழந்தை தொழிலாளர். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. பதினைந்தாவது வினா, லெக்சிகான் என்ற இந்த ஆங்கில சொல்லுக்கான கலைச்சொல் என்ன? லெக்சிகான்.
லெக்சிகான் என்றால் பேரகராதி. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. பதினாறாவது வினா, இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. செய். ஏ நன்றே செய் இன்றே செய். பி நஞ்சை புஞ்சை. சி செயலைச் செய் வயல் நிலம். டி நஞ்சை நிலம் புஞ்சை நிலம். இருபொருள் தரும் இணை எது? பதினாறாவது வினா உங்கள் திரையில. இதற்கு செயலை செய் வயல் நிலம். ஆப்ஷன் சி சரியான விடை. பதினேழாவது வினா, இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. நகை. ஏ புன்னகை அணிகலன். பி புன்னகை சிரிப்பு. சி நகைப்பு உவகை. டி புன்னகை பொன்னகை. பதினேழாவது வினாவிற்கு விடை என்ன? நகை, புன்னகை, பொன்னகை. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. பதினெட்டாவது வினா உங்கள் திரையிலே. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கவிழும். ஏ மலைமுகட்டில் மேகம் டேஸ். பி காலை ஒளியினில் மலரிதழ் டேஸ். சி சோலை பூவினில் வண்டினம் டேஸ். டி இயற்கையின் இன்பம் டேஸ். பதினெட்டாவது வினா உங்கள் திரையில. இதற்கு சோலை பூவினில் வண்டினம் கவிழும். ஆப்ஷன் சி சரியான விடை. பத்தொன்பதாவது வினா, சரியான மரபு தொடர்களை தேர்வு செய்க. ஏ இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். பி இல்லத்தின் அருகே புதிதாக கூரை கட்டினர். சி இல்லத்தின் அருகே புதிதாக கூரை முடுக்கினர். டி இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர்.
இதற்கு ஆப்ஷன் டி இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் என்பது சரியான விடை. இருபதாவது வினா, பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஏ கண்ணன் வந்தான் இறந்த காலம், பி கண்ணன் வருவான் நிகழ்காலம், சி கண்ணன் வருகிறான் எதிர்காலம், டி கண்ணன் வருகின்றான் எதிர்காலம். சரியான இணை எது? இதற்கு ஆப்ஷன் ஏ கண்ணன் வந்தான் இறந்த காலம். இருபத்தி ஒன்றாவது வினா, பொருத்தமான காலத்தை சுட்டுக. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்ட பெற்றவர். ஏ இறந்த காலம், பி நிகழ்காலம், சி எதிர்காலம், டி வருங்காலம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்ட பெற்றவர். இது என்ன காலம்? இதற்கு ஆப்ஷன் ஏ இறந்த காலம். இருபத்தி இரண்டாவது வினா, சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். நாவாய் என்பதன் சரியான சொல். ஏ இரை, பி நிலவு, சி தலைவன், டி படகு. நாவாய் என்பதன் சரியான சொல் ஏ இரை, பி நிலவு, சி தலைவன், டி படகு. இதற்கு ஆப்ஷன் டி படகு என்பது சரியான விடை. இருபத்தி மூன்றாவது வினா, கோழி என்பதன் இளமை பெயர் என்ன? ஏ குட்டி, பி குருளை, சி குஞ்சு, டி பிள்ளை. கோழி என்பதன் இளமை பெயர் என்ன? ஆப்ஷன் சி குஞ்சு, கோழி குஞ்சு. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. இருபத்தி நான்காவது வினா, கீழ்காணும் ஊர் பெயர்களில் தவறான மருவுவை எழுதுக. A Mannar Mannargudi, B Kovai Coimbatore, C Arivai Ariyalur, D Kumbai Kumbakonam. தவறான மருவு எது?
இதில் வினா தவறாக இருக்கிறது. சரியான மருவு எது என்று இருக்க வேண்டும் இல்லையா? வினா எப்படி இருக்க வேண்டும்? சரியான மருவு என்று இருக்க வேண்டும். மற்ற மூன்றுமே தவறுதான். குடந்தை என்று இருக்க வேண்டும், இங்கே மண்ணை என்று இருக்க வேண்டும். இங்கே தவறான என்று இருக்கக்கூடாது, சரியான என்று மாற்றிக்கொள்ளலாம். கீழ்காணும் ஊர் பெயர்களில் சரியான மருவை எழுதுக. சரியான மருவு எது என்றால் கோவை, கோயம்புத்தூர். ஆப்ஷன் பி சரியான விடை. இந்த வினா எப்படி இருக்க வேண்டும் என்றால் சரியான மருவு எது? கீழ்காணும் ஊர் பெயர்களில் சரியான மருவு எது? கோவை, கோயம்புத்தூர். ஆப்ஷன் பி சரியான விடை. வினாவிலே தவறு இருக்கிறது. தவறான மருவு அல்ல, சரியான மருவு எது? கோவை, கோயம்புத்தூர். சரி, இருபத்தி ஐந்தாவது வினா. இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல். A Kudanthai, B Nilgiri, C Madurai, D Trichy. இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல். இதற்கு ஆப்ஷன் ஏ குடந்தை. குடந்தை. இருபத்தி ஆறாவது வினா. பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. விஷம். ஏ விடம், பி நஞ்சு, சி அமுது, டி இனிப்பு. இதற்கு ஆப்ஷன் பி நஞ்சு என்பது சரியான விடை. இருபத்தி ஏழாவது வினா. பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. பொருத்துகவாக கேட்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே creator, artist, cartoon, cave painting என்றும், வலதுபுறத்திலே குகை ஓவியங்கள், படைப்பாளர், கலைஞர், கருத்து படம் என்றும் இருக்கிறது. சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். இடதுபுறத்திலே creator, artist, cartoon, cave paintings என்றும், வலதுபுறத்திலே குகை ஓவியங்கள், படைப்பாளர், கலைஞர், கருத்து படம் என்றும் இருக்கிறது. சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம்.
இருபத்தி ஏழாவது வினாவிற்கு ஆப்ஷன் சி இரண்டு மூன்று நான்கு ஒன்று. கிரியேட்டார் படைப்பாளர், ஆர்டிஸ்ட் கலைஞர், கார்ட்டூன் கருத்துப்படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. இருபத்தி எட்டாவது வினா, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. வீடு கட்டி ஆயிற்று. வீடு கட்டி ஆயிற்று. ஏ தன்வினை, பி பிறவினை, சி செய்வினை, டி செயப்பாட்டு வினை. இதற்கு ஆப்ஷன் டி செயப்பாட்டு வினை. வீடு கட்டி ஆயிற்று செயப்பாட்டு வினை. இருபத்தி ஒன்பதாவது வினா, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஏ தன்வினை, பி பிறவினை, சி செய்வினை, டி செயப்பாட்டு வினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இதற்கு ஆப்ஷன் பி பிறவினை என்பது சரியான விடை. இந்த நேரலை தேர்வினுடைய முப்பதாவது வினா இறுதி வினாவும் கூட இதோ உங்கள் திரையிலே. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது எவ்வகை விடை? ஏ உற்றது உரைத்தல் விடை, பி உருவது கூறல் விடை, சி வினா எதிர் வினாதல் விடை, டி இனமொழி விடை. முப்பதாவது வினா உங்கள் திரையில. இதற்கு சரியான விடை என்ன? இதற்கு ஆப்ஷன் சி வினா எதிர் வினாதல் விடை. இந்த முப்பது வினாக்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நேரலையிலிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் பனிரெண்டு முப்பது மணிக்கு அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக மீண்டும் ஒரு நேரலை தேர்விலே உங்களை சந்திக்கிறேன். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் உவப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகமெங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரலை தேர்விலிருந்து விடைபெற்று செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் விருதுநகர் சீனிவாசன். நன்றி, வணக்கம்.